மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகள் யாவருக்கும் நமது உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு நாமத்திலே உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நாம் கடந்த மூன்றாவது பாடத்திலே வாலிப பருவங்களை காத்துக்கொள்வதை குறித்து மூன்றாம் பாடம் பேசியிருக்கிறோம். அதில் என்ன பேசினோம் என்றால், எந்த எண்ணத்தையும் சிறைப்பிடிப்பதை பற்றி பேசியிருக்கிறோம். நமது வாலிப கால மாம்சத்தை பற்றி பேசியிருக்கிறோம். எந்த பாகத்தில் சாத்தானால் நாம் பிடிபட்டிருக்கிறோம் என்பதை முதலாவது காணுவதற்கு நமக்கு கண்கள் வேண்டும் என்று பார்த்திருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் உலகத்தோடு ஒத்துப்போய் உலகத்தோடு ஒத்த வேஷம் தரிக்கக்கூடாது என்பதையும் நாம் பார்த்திருக்கிறோம். நம்முடைய இருதயத்தை நாம் தேவனுடைய அதிகாரத்தின்படி மீட்டெடுப்பதை பற்றியும் நாம் கவனித்திருக்கிறோம். அதே சமயத்தில் அந்த இருதயத்தை மீட்டெடுக்கும் போது நம்முடைய சரீரம் அழிந்து விடாதபடி காப்பாற்றப்பட வேண்டும். பாருங்கள், ஒருவர் பாவம் செய்யும் பொழுது அவரை நீங்கள் ஒருவேளை மிக கடுமையாக நடத்தும் பொழுதோ அல்லது தண்டிக்கும் பொழுதோ சரீரத்திலே தங்களை அவர்கள் தற்கொலை செய்யக்கூட நாம் தூண்டுவித்து விடலாம். அந்த அழிவிலிருந்து காப்பாற்ற நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் பார்த்தோம். இன்றைய பாடத்திலே நாம் வாலிப காலங்களை காத்துக்கொள்வதிலே நான்காவது பாடமாக இடுக்கமான காலத்தை இழப்பு இல்லாமல் செய்வது எவ்வாறு, இதுதான் நம்ம பார்க்க போறோம். அது என்ன இடுக்கமான காலத்துல இழப்பில்லாம செய்வது எப்படி? அதாவது நம்ம ஆத்துமா, மனோ, இருதயத்தை மீட்கிற பொழுது சரீரத்தை சாகடித்து விடக்கூடாது. ஒருவேளை அது சில சூழ்நிலைகள், சில சுற்றத்தார்கள், சில இனஜன பந்துக்கள், இவர்களுடைய காரியங்களை கவனித்து அவர்கள் இது சாத்தியமில்லை, நம்மளை ரொம்ப கட்டாயப்படுத்தி நெருக்கிடுவாங்க, நம்ம ஒருவேளை சரீரத்தை அழிச்சுக்கிட்டா என்ன அப்படிங்கிற நிலை கூட செல்லுவாங்க.
ஆகையினால் இவ்விதமான சூழ்நிலையில என்ன செய்ய முடியும், என்ன செய்யலாம்? சிலர் சொந்த வீட்டில் இருக்கலாம், சிலர் வாடகை வீட்டில் இருக்கலாம். சூழ்நிலை எப்படி வேணா இருக்கலாம். விருப்பம், ஆசை, விருப்பங்கள் எல்லாம் இடங்களை பார்த்து வருவதில்லை, அது வந்து விடுகிறது. அதற்கு நாம் இடம் கொடுத்து விடுகிறோம், அதனாலே தொல்லையும் ஆகிறது. சரி, இந்த விதமான சில இடுக்கமான சூழ்நிலையிலே எப்படி நாம் தப்பிப்பதற்கான வழிகளை எவ்வாறு தேடுவது, இதை பற்றி தான் பார்க்க போறோம். அது மாதிரி சூழ்நிலையில வேதாகமத்தில் சில மக்கள் எப்படி தப்பிச்சிருக்காங்க, எந்த மாதிரி தங்களை காப்பாற்றிருக்காங்க, தன்னுடைய சரீர அழிந்து போகாம இல்ல பெரிய இழப்புகளை சந்திக்க விடாம சூழ்நிலைகளை எப்படி மாத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம் 43-45 வரைக்கும் அது என்ன காரியம் என்றால் அதை நாம் வாசிப்போம். ஆகையால் என் மகனே, நான் சொல்லுவதை கேட்டு எழுந்து புறப்பட்டு ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடிப்போய், உன் சகோதரனுடைய கோபம் தணியும் மட்டும் சில நாள் அவனிடத்தில் இரு. உன் சகோதரன் உன்மேல் வைத்த கோபம் தணிந்து நீ அவனுக்கு செய்ததை அவன் மறந்த பின் நான் ஆள் அனுப்பி அவனிடத்திலிருந்து உன்னை அழைப்பிப்பேன். நான் ஒரே நாளிலே உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றார். இதை நீங்க கவனிக்கிறீங்களா? அவங்க சொல்ற வாக்கியம் உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? அவங்க சொல்லுகிற காரியத்தை பாருங்க. இங்கே இரண்டு சகோதரர்கள், ஒருவன் ஒருவன் மேலே கோபமாகி விட்டான். அதாவது யாக்கோபு மேலே ஏசா கோபமாகி போய்விட்டார். இந்த இரண்டு பேரை காப்பாற்ற வேண்டும் என்று தாய் நினைக்கிறாள். நியாயமான காரியமா? ஆமா. பிரச்சனைகளை நாம் பின்பாறு தீர்த்து கொள்ள முடியும். ஆனால் அதே நேரங்களிலே சில காரியங்களை அங்கே வைத்துக் கொண்டால் ஒருவரை ஒருவர் இழந்து போக வேண்டும். இந்த வார்த்தையை கவனிங்க. நான் ஒரே நாளில் உங்கள் இருவரையும் ஏன் இழந்து போக வேண்டும் என்றார். அப்ப அந்த இடத்திலிருந்து அவங்கள பிரிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. பாருங்க, இந்த பிரிக்கணும் அப்படிங்கிறது நமக்கு வேதனையை தரலாம். ஒருவேளை நம்முடைய கண்களிலிருந்து மறைந்து வேற இடத்தை மாற்றும் போது குடும்பத்தோட மாத்தலாம், அல்லது பிள்ளைகளை பிரிந்து இருக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கலாம். இந்த மாதிரி சூழ்நிலை ஏதாவது வரலாம். அது நமக்கு வேதனை தரக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் சில நேரங்களிலே நம்ம ஆத்மாவையும் தேவனுடைய உதவியோடு மீட்க முடியும், சரீரத்தையும் அழிவில்லாம காப்பாற்ற முடியும். கர்த்தர் பார்த்துக் கொள்வார் என்று குற்றுத்தனமாக அங்கே இருந்தால் சண்டை போட்டுக்கொண்டு மாண்டு போகக்கூடிய வேலையும் நடக்கும். ஆகையினால நாம் இந்த படிக்கிற வகுப்பின் தொடர்பாக ஒரு பிள்ளைகளுக்கு விருப்பங்களும் எண்ணங்களும் தவறாகவும் வந்திருக்கலாம், சரியாகவும் வந்திருக்கலாம். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிற பொழுது சில பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே அவர்கள் அந்த இடத்துல இருந்து அந்த விதமான எண்ணங்கள் தனியும் மட்டும் சில நாள் வேறு இடத்துல இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஒருவேளை நீங்க படிக்கலாம், படிக்கிற இடத்துல நல்ல சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். சில நேரங்களில் நீங்கள் வேலை செய்யலாம், வேலை செய்யற இடத்துல நல்ல சூழ்நிலை இல்லாமல் இருக்கலாம். இதற்காக நீங்கள் கண்டிப்பாய் மாற்றினால் மட்டும்தான் முடியும். வேறு வேலைகளை தேட வேண்டும், இடங்களை மாற்ற வேண்டும், பள்ளியை மாற்ற வேண்டும், கல்லூரிகளை மாற்ற வேண்டும். இப்படி சில சூழ்நிலைகள் இருக்கும். ஏனென்றால் அங்கேயே நாம் விடும் பொழுது இது இன்னும் நமக்கு உபத்திரவங்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஏனென்றால் அந்த தனியை மட்டும் உன் 27:44 உன் சகோதரனுடைய கோபம் தனியும் மட்டும் சில நாள் அவனிடத்தில் இரு என்று சொன்னான். அப்ப தனிந்து அது செய்த பிற்பாடு மனிதனாக இருக்கிற மக்களுக்கு சில நாட்களை மறந்து போகவும் வாய்ப்பு இருக்கிறது. நினைவுல இருக்கலாம், ஆனா அந்த அதனுடைய ஸ்பீடு, வேகம் அது குறைந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஆகையினால அப்படி குறைந்த பிற்பாடு வருவதற்கான சில சூழ்நிலைகளை நாம் என்ன செய்யணும், மாற்றணும். என்ன மாற்றினாங்க இவங்க? ஆரானில் இருக்கிற என் சகோதரனாகிய லாபானிடத்திற்கு ஓடி போய் கோபம் தனியும் மட்டும் அங்கே அவனிடத்துல சில நாள் என்ன செய்ய இருன்னு சொன்னாங்க. தற்காலிகமான சில தீர்வுகள் இது, கோபத்தை ஆற்றுவதற்கான தீர்வுகள். ஆக நாம் இதெல்லாம் என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா, இடுக்கமான காலத்தை இழப்பில்லாமல் எதிர்கொள்வது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூழ்நிலைகள் கொஞ்சம் மாற்றணும், கொஞ்சம் அந்த இடத்தை விட்டு கடந்து போகணும். பள்ளி என்றால் அங்கிருந்து வந்துடணும், கல்லூரிகள் என்றால் அங்கிருந்து வரணும். அதுல நிறைய படிப்பு பாதிக்கும். பின்னாடி நீங்க வேற ஒரு வருஷங்களை இழக்க வேண்டி இருக்கலாம். இதெல்லாம் வேலைன்னா ஒரு மாசம் வேலை இல்லாம கூட இருக்கலாம். ஆத்துமாவும் சரீரம் முக்கியமா வேலை முக்கியமான்னு பார்க்கும் பொழுது படிப்பு முக்கியமானா முதலாவது நம்முடைய ஆத்துமாவையும் சரீரத்தையும் காத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது இல்லையா? ஆகினால கவனமா இருந்து அந்த சூழ்நிலைகளை மாற்றி நாம தப்பிச்சுக்கணும். இது ஒரு காரியம். ரெண்டாவது, ஒரு சூழ்நிலைகளை மாற்றும் போது நம்ம கண்காணிக்க மறந்துடக்கூடாது. அங்கே சில தவறுகளும் கூட நடக்கலாம், சேதமும் வரலாம்.
2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 12-13 அப்சலோம் பலிகளை செலுத்தும் போது தாவீதின் ஆலோசனைக்காரனாகிய அகித்தோப்பேல் என்னும் கீலோனியனையும் அவன் ஊராகிய கீலோவிலிருந்து வரவழைப்பித்தான். அப்படியே கட்டுப்பாடு பலத்தது. ஜனங்கள் அப்சலோமிடத்திலே திரளாய் வந்து கூடினார்கள். அதை அறிவிக்கிற ஒருவன் தாவீதிடத்தில் வந்து, இஸ்ரவேலில் ஒவ்வொருடைய இருதயமும் அப்சலோமை பற்றி போகிறது என்றான். சூழ்நிலைகள் மாறும் பொழுது சில அவ்வளவுதான், அது அந்த சூழ்நிலை போயிட்டாங்கன்னு கண்காணிக்கிறதையும் மறந்து போய்விடக்கூடாது. ஏன்னா என்ன நடக்கிறது என்பதை நாம் கவனமாய் கவனிக்கணும். சங்கீதம் 127 வாசிக்கிறோம், கர்த்தர் உன் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களுடைய பிரயாசம் விருதா என்று சொல்லுகிறார். கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருப்பது விருதா. இதுல தேவ நம்பிக்கையை நம்ம இழந்து போயிடக்கூடாது. நம்மளே நம்ம நம்பிக்கிட்டு இருக்கக்கூடாது. இனஜன பந்துக்களையோ அல்லது இடத்தை மாற்றிட்டோம் என்றோ நாம் நினைத்து விடக்கூடாது. சில சூழ்நிலைகள் இங்கே வேற மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையில அப்சலோம் என்ன செஞ்சிட்டு இருக்காருன்னு நம்ம பார்க்க மறந்துடக்கூடாது. அப்ப எந்த தரப்பிலும் சேதம் வராமல் தடுக்க தாவீது எப்படி புத்தியா நடந்து கொண்டார். இந்த அப்சலோமுடைய வேலையினால தாவீது மகனை இழந்து பெறக்கூடாது, தன்னுடைய ராஜ்யத்துல பாதிப்பும் வரக்கூடாது, வேலையாட்களும் கொல்லப்பட விடக்கூடாது. உடனே என்ன செய்யணும்? ஒரு ஞானமான முடிவெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. பாருங்க, நாம நம்முடைய அதிகாரங்களை அந்த இடத்துல செலுத்தினோம்னா சேதம் வரும். நீங்க ஓவர் அதிகாரம் செலுத்தும் பொழுது பிள்ளைகள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது தேவனுடைய பிள்ளைகள் தானே, சத்தியத்தை அறிந்தவர்கள் தானே என்று சொல்ல முடியும். ஆனால் இருதயம் திருக்குள்ளது, கேடுள்ளது, எப்பவும் என்னவோ நடக்கும். ஆகையினால நாம அவங்களுடைய சூழ்நிலையில இருதயத்துக்குள்ள புதஞ்சிருக்கிறதை நம்ம பார்க்க முடியாது. ஆகையினால ரொம்ப கவனமா இருந்து சேதம் வராதபடி நம்ம கவனிக்கணும். சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு கவனிச்சுட்டு இருக்கணும். அப்போ இந்த சூழ்நிலையில தாவீது என்ன மாட்டினாரு, என்ன செஞ்சாரு, அவரு அந்த சூழ்நிலையில சரியா நடந்து கொள்ளலைன்னா அவருக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம்னா அது பயமான சூழ்நிலையாக இருக்கிறது. 2 சாமுவேல் 15வது அதிகாரம் 14வது வசனத்திலே, அப்பொழுது தாவீது எருசலேமிலே தன்னிடத்தில் உள்ள தன்னுடைய எல்லா ஊழியக்காரரை நோக்கி, எழுந்து ஓடிப்போவோம், இல்லாவிட்டால் நாம் அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை, அவன் தீவிரித்து நம்மிடத்தில் வந்து நம்மை பிடித்து நம்மேல் பொல்லாப்பு வர பண்ணி நகரத்தை பட்டயக்கருக்கினால் சங்காரம் பண்ணாதபடி தீவிரமாய் புறப்படுங்கள் என்று சொன்னான்.
இந்த தாவீதினுடைய புத்தியான ஞானமான தேவனுடைய ஞானத்தில் நடக்க மறுத்திருந்தான்னு வைத்துக் கொள்ளுங்களேன், என்ன நடந்திருக்கும்? அப்சலோமுக்கு தப்ப இடமில்லை. சரியா? அவன் தீவிரித்து வந்து நம்மை பிடிப்பான், நம்மில் பொல்லாப்பை வரப்பண்ணி நகரத்தை பட்டயக்கருக்கினால் சங்காரம் பண்ணாதபடிக்கு தீவிரமாய் புறப்படுங்கள் என்று சொன்னார். இல்ல இல்ல எனக்கு பலம் இருக்கு, நான் பாத்துக்கிறேன், வர்றது என்ன நடந்தாலும் பாத்துக்கிறேன், இங்கே இரு, இங்கே படி, இங்கே தங்கிரு, இங்கே வேலையிரு அப்படி சொன்னோம்னு வைத்துக் கொள்ளுங்களேன். மனிதன்னா யாரும் ஒருத்தரே பெரிய ஆள் கிடையாது, பலசாலி கிடையாது. தேவன் அப்படி வச்சிருக்கல. ஒருத்தனுக்கு மேல ஒருத்தனை கண்டிப்பா வச்சிருக்காரு. நாம தான் பெரிய ஆள் நினைச்சோம்னா நம்மை விட பெரிய ஆள் ஒருத்தர் இருக்காரு. நம்ம தான் ஞானமுள்ள மனுஷன், புத்தியான மனுஷன்னா நம்ம விட புத்தியான மனுஷங்கள் இருக்காங்க. அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய செயல் வந்து இப்படி இருக்கிறது. ஆகையினாலே தேவன் எனக்கு விரோதமா திரும்பி இருக்காரு. இந்த சூழ்நிலையில நான் விரும்பினோ விரும்பலையோ இது நடந்துருச்சு, கர்த்தர் அதை நடத்தி அனுமதி கொடுத்திருக்காரு. ஆக நான் இப்பொழுது தப்பிக்கிறது எப்படி, என்னுடைய இருதயத்தை ரூபிக்கிறது எப்படி, இதுதான் நம்ம முதலாவது கண்டுபிடிக்கணும். அப்படி கண்டுபிடிக்கலைன்னா நம்ம அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு வீரம் பேசிக்கிட்டு இருந்தோம்னா பிள்ளைகளை இழக்கலாம், உடன் பிறந்த சகோதரர்கள் கோபமாகி அவங்க ஏதாவது செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால யாருக்காவது எல்லாரும் எல்லாருடைய கட்டுப்பாட்டுல நம்மளே நம்முடைய கட்டுப்பாட்டை இருக்கிறோமா அப்படிங்கிறதுக்கு சாத்தான் தான் நம்மளை சில பிடிச்சுக்கிறான். ஆக மாம்சத்துக்கு இடம் கொடுத்துடுறோம். தேவன் சகலத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சிருக்காரு. ஆனாலும் நாம கொஞ்சம் பயந்து, கர்த்தருக்கு பயந்து இந்த பொல்லாப்பான காரியங்கள் வரும் பொழுது கவனமா இருந்து இந்த மாதிரி சேதம் வராதபடி மீட்டெடுக்கணும். ஆத்துமாவை மீட்டெடுக்கிறதுக்கு போதனை கொடுத்துடலாம் எங்க இருந்தாலும். ஆனா சரீரத்தை மீட்டெடுக்கிறது எப்படி? சரீரத்தை மீட்டெடுக்கிறதுக்கு இடத்தையோ சூழ்நிலைகளையோ அல்லது நாம் எங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோமோ படிச்சுக்கிட்டு இருக்கோமோ அந்த சூழ்நிலையை நாம மாற்றணும். மாற்றும் போது நஷ்டம்தான். ஆனா ஒரு ஜீவனோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது, ஒரு உயிரோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது, ஆத்தும அழிவோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த பூமிக்குரிய காரியங்கள் எவ்வளவு பெருசு, அதை நம்ம உடனே எடுத்துடணும். அப்ப எடுத்துட்டு எது முக்கியமோ அதற்கு நம்ம அதிக கவனத்தை செலுத்தணும். அப்ப தாவீது உடனே சொல்லிட்டாரு, நாம தீவிரித்து அவன் நம்ம இடத்துல வந்துருவான், நம்ம மேல பொல்லாப்ப வர பண்ணுவான், நகரத்தை பட்டயக்கருக்கினால் சங்காரம் பண்ணாதபடி நம்ம என்ன செய்வோம், தீவிரமா புறப்படுவோம் அப்படின்னு சொன்னார். பிரியமானவர்களே, இந்த வாலிப காலங்களில் வரக்கூடிய இந்த விதமான சூழ்நிலைகள் ஏதோ நடந்து போச்சு அப்படின்னா நாம் அதற்கான சில சூழ்நிலைகளை மாற்றணும். ஒருவேளை அங்கே வீட்டுக்குள்ளே இருக்கணுமோ, வீட்டில் அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் இருக்கலாம். அடுத்து வயதிலே முதிர்ந்தவர்கள் மாமா அவர்கள் இருக்கலாம். என்ன செய்வாங்கன்னா, தொடர்ந்து கோபத்தினால நம்ம பொங்கி எழும்பி நம்ம தாய் தகப்பன் சாந்தமாய் அவங்களை விட்டு கொடுத்து விடலாம் என்று பேசலாம், பிறகு மெதுவாக கையாளலாம் என்று நினைக்கலாம். ஆனால் வாலிப இருதயங்களோ அப்படி இருக்கிறது இல்லை. கோபமாகும் போது அங்கே சேதம் நிச்சயமாக வரும். அதற்கு நம்ம சூழ்நிலைகளை கொஞ்சம் தாவீதை போலவும் அந்த ஏசா யாக்கோபுடைய தாய் மாற்றினது போலவும் தற்காலமாக சில சூழ்நிலைகளை மாற்றும் பொழுது இந்த வேகம் எல்லாம் அல்லது எண்ணங்கள் எல்லாம் தணிந்த பிற்பாடு ஒருவர் எப்பொழுதுமே அதிக டெம்பராக இருக்க மாட்டார். அவருக்கும் இருதயம் இருக்கிறது, சிந்திப்பதற்கும் நேரம் இருக்கிறது. ஆகையினாலே நாம் வேத வசனங்களை பார்த்து இப்படிப்பட்ட காரியங்கள் இருந்திருக்கிறது, ஆகவே இப்பவே நாம் என்ன வேணா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லாம கவனமா இருந்து நாம் இந்த மாதிரி சூழ்நிலையிலிருந்து என்ன செய்யணும், சங்காரம் பண்ணாதபடி தீவிரமா புறப்பட்டு நம்ம சூழ்நிலைகளை புரிந்து கொண்டு இடத்தையோ நம்ம மாத்திக்கணும். எது வேணும், எதை மாத்துறது பெட்டரா இருக்கோ அந்த நேரத்துல அந்த சூழ்நிலையில அந்த இடத்துல நாமும் இருக்கக்கூடாது. குடும்பமே பெயர்ந்து போகக்கூடியது கூட வரலாம், ரொம்ப தூரத்துக்கு போக வேண்டியது கூட வரலாம். ஆனாலும் நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், அங்க போனா அங்க வரமாட்டாங்களா? வருவாங்க. ஆனா தேவன் இந்த வார்த்தையில இப்படி ஓடி தப்பிச்சிருக்காங்க இல்லையா, அந்த மாடலம் பின்பற்றோம்னா தேவன் அவருடைய வேலையை பார்த்துக்குவார். நாமும் நம்முடைய பாகத்தை நம்ம கரெக்டா தேவனுடைய வார்த்தையின்படி செய்வோம், அவர் அவருடைய பாகத்தை செய்வார். இதற்கு நாம சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு எதையாவது பேசிக்கிட்டு இப்படியே தெரிந்தோம்னா நம்ம சரியான நிலையில கட்டுவிக்க முடியாம போயிடுவோம். இதெல்லாம் வேதாகமத்தினுடைய மாதிரிகள். நமக்கு ஒரு பொல்லாத சூழ்நிலைகள் வரும் பொழுது நாம ஓடி தப்பிக்கிறது தான் முதல்ல பார்க்கணுமே தவிர அங்கே ரெண்டு எதிர்த்து நிற்போம் என்றால் நாம மட்டுமல்ல, நாமும் நம்முடைய குடும்பமும் நம்முடைய பிள்ளைகளும் அதை சார்ந்தவர்களும் அழிந்து விடவும் வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா தேவனுடைய சட்டங்களை நாம் மீறும் பொழுது அழிய மாட்டோமா என்ன? தேவனுடைய வேதாகமத்திலே இப்படி நீங்க சூழ்நிலைகளை மாற்றுங்கள் என்றும் ஓடி தப்பித்துக் கொள்ளுங்கள் என்றும் சில வேலைகள் இங்கு இருக்கிறது. அப்ப இருக்கிற பொழுது நாம் பார்த்துக்கிறோம் அப்படின்னா நாம் என்ன பார்க்க முடியும்? நம்முடைய வழிகளையே நம்முடைய நடைகளையே கர்த்தர் நடத்துறார். எரேமியா 10:23 நான் என்ன பார்த்துக்க முடியும்? அப்ப தேவனுடைய வேதாகமத்தின்படி நடக்கும்போது நாம தப்பிக்க முடியும். பார்வோனுடைய அரண்மனையில் இருந்த சேவகர்கள் யாரெல்லாம் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படிஞ்சாங்களோ அவங்க தங்களுடைய மிருக ஜீவன்கள்லாம் வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்க. யாரெல்லாம் அதை அசட்டை பண்ணாங்களோ எல்லாம் சேதமாகி போயிடும் இல்லையா? அப்ப நம்ம தேவனுடைய வார்த்தைக்கு மனுஷன் எப்படி சொல்றாங்க கேட்டீங்கன்னா, ஆனா அங்க போனா அங்க வராதோ, அங்க போனா அங்க வராதோ, இது மனித ஞானம். ஆனா தேவ ஞானம், நீ ஓடு, முதலாவது ஓடு, நான் என் பாகத்தை நான் செய்றேன், உன் பாகத்தை நீ என்ன செய்யின்றாரு. ஆகவே நாம அதுக்கு தாமதித்து புறப்படக்கூடாது. தீவிரமா 15:20-14 சொல்றாரு, தீவிரமா நீ புறப்படுங்க அப்படின்னு சொல்றாரு. அப்போ நம்முடைய பிள்ளைகளையும் ஆத்துமாவையும் மாம்சத்தையும் தேவனுடைய தயவோடு காப்பாற்றுவதற்காக நாம தீவிரமா வேலையை சூழ்நிலைகளை புரிந்து மாற்றுவோம். இது போன்ற மாற்றின இன்னும் சில உதாரணங்கள் இருக்கிறது. நாம் அதை வரும் பாடத்தில் நம்ம படிப்போம். அந்த காரியத்தில் நம்ம மாற்றும் போது தொடர்ந்து நாம தேவனுடைய நீதியின் பாதையில நடக்கிறபடினால தேவன் அதற்கு பாதுகாப்பை நிச்சயமாக தருவார். யாக்கோபும் ஏசாவும் ஒரு நாள் சந்தித்தாங்களா? ஆனா ஏசா கடைசி வரைக்கும் பகையாவே இருந்தார் இல்லையா? ஆனா அந்த வேகம், அந்த ஸ்பீடு தணிஞ்சு போச்சா? தணிஞ்சு போச்சு. அப்போ தேவனுடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிஞ்சா அதனுடைய வீரியம் குறைஞ்சிருக்கும். தாவீது ஓடி தப்பிக்கும் போது அதனுடைய வீரியம் குறைஞ்சிருச்சா? தேவன் அவங்க மேலே பொல்லாப்பை திரும்ப வர பண்ணார். பாருங்க, அப்ப சூழ்நிலையை பார்த்து நம்ம போகலைன்னா அப்பாவுக்கும் மகனுக்கும் சண்டை வரும். அவங்களுடைய சேவகர்கள் இவங்களுடைய சேவகர்கள் சண்டை போடுவாங்க, சங்காரம் ஆயிடுவாங்க. ஒரு சின்ன காரணத்துக்காக நாம் தாழ்த்தி நாம் சூழ்நிலைகளை மாற்றும் பொழுது மெய்யாகவே தேவன் நமக்கு நீதியாக செய்வார். அப்படி நாம் செய்து சூழ்நிலைகளை காப்பாற்றிக் கொள்வோம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே நாம் மனிதனுடைய ஞானத்தை காட்டிலும் தேவனுடைய ஞானத்தை நாம் நிச்சயமாய் கண்டுபிடிப்போமாக. நாம் ஜெபிப்போமா? பரலோகத்தில் வாசமாயிருக்கிறதான இரக்கம் நிறைந்த நல்ல பிதாவே, இந்த அருமையான நேரத்திற்காக நன்றி. அன்பான வாலிப உள்ளங்களுக்கும் பிதாவே, அறிந்தோ அறியாமலோ அநேக காரியங்கள் சில மக்கள் சிக்குகிறார்கள். அதிலிருந்து சில காரியங்களை விடுதலை பெறுவதற்காகவும் அந்த கோபத்தை தணிப்புவதற்காகவும் அதனுடைய வீரியத்தை குறைப்பதற்காகவும் நாங்கள் சூழ்நிலைகளை மாற்றி இடம்பெயர்ந்து அல்லது வேறு இடத்திற்கு சென்று சில காரியங்களை ஓடி தப்பித்துக் கொள்ள நீர் உம்முடைய வேத வாக்கியங்களின் ஞானத்தை வைத்ததற்காக நன்றி. பிதாவே, ஞானமுள்ள பிள்ளைகள் தங்களை காத்துக் கொள்வார்கள், புத்திசாலிகள் தங்களை விலக்கி காத்துக் கொள்வார்கள். தாவீதை போல சேதம் வராமல் காக்க எங்களுக்கு ஞானத்தை தாரும். ராகேல் அந்த ஏசா யாக்கோபு தாயை போல மிகுந்த புத்திசாலியா இருக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் வேண்டிக் கொள்கிறோம். பிதாவே, யார் ஒருவர் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படுகிறார்களோ அவர் தப்பித்துக் கொள்வார்கள். நிச்சயமாகவே நாங்கள் எங்களுடைய சூழ்நிலைகளை காப்பாற்றிக் கொள்ள உம்முடைய ஞானத்தை கற்றுக்கொண்டு அதிலே நடக்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை நீர் காத்துக் கொள்ளும்படியாய், அப்படி கீழ்ப்படுகிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாகவும் தேவ தயவிலே காத்துக் கொள்ளும்படியாகவும் கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். வாழ்த்துக்கள் அன்பு தேவ பிள்ளைகளே.